ஹாய்ங்க, ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் என்னுடைய வீட்டில் தேவிப்பட்டினத்தில் இருக்கேன். இந்த பாருங்கள், ஓகேவா? சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன ஸ்பெஷல் அண்ணா அப்படின்னு நினைப்பீங்க நிறையா பேர். ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அது ஒரு கிஃப்ட் இருக்குது, அதெல்லாம் இல்லை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது என்ன கிஃப்ட் அப்படின்னு நீங்களே பாருங்கள். அதாவது எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டு, சரிங்களா? அது என்னன்னு நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜோயல் இருக்குது. அதாவது எங்கள் வீட்டுக்கு காவல் காக்குற எங்கள் ஜோயல். ஜோயல் இங்கே பாரியா, ஜோயல்
டீச்சருக்கா கொண்டு வந்து கொடுக்கட்டா?
ஜோயல் இங்கே பாரியா. இந்த சரியான உறக்கமா நைட்டு காவல் காத்தீங்களோ? ம், நைட்டு பெரிய காவல் காத்தீங்களோ? ம், ஆமாம், அவங்க எங்களை இப்போ நைட்டு ஃபுல்லாக காவல் காத்திருக்காங்க. ஓகேவா? சரிங்க, அது என்ன கிஃப்ட் அப்படின்னு பார்ப்போமா? வாங்க, பார்த்துட்டே இருங்க. என்ன செல்வம்? ஆமாங்க, செல்வத்தை காமிக்கிறேன். என்ன நான் இது தெரிஞ்சதா அப்படிங்கள? இது ஆல்ரெடி எனக்கு கிஃப்டாக கிடைச்சதான், சரிங்களா? உண்மையை சொல்லப்போனால் என்னோட செல்வம் எனக்கு கிஃப்டாக. செல்வம் ஹலோ ஹலோ, அப்படி திரும்ப உன்னை வீடியோ எடுத்துக்கிட்டு செல்வம் இங்கிட்டு வா.
ஆ எதுக்கு?
ஆமாம், அது தெரியல, ஆல்ரெடி தெரியல உனக்கு. ஆமாங்க, நாங்கள் மேட்சுக்கு மேட்சாக போட்டிருக்கோம். ப்ளூக்கு ப்ளூ ப்ளூ போட்டிருக்கோம்.
ம்
அதாவது நான் என்ன சொல்கிறோம்னா, என்ன சொல்ல, இங்கிட்டா மாதிரி சொல்லுவோம், சைடு அப்படி அப்படிங்களே அப்படின்னா தான் ஜோடி போகிறது எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் பார்ப்பாங்க.
ம் ஐயோ,
ஐயோ, பல்லு மட்டும் கட்டுறேன்னு சொல்லுவோம். நிற்க வச்சுட்டு நிறைய என்ன கலாய்க்கிறேன் அப்படிங்களா நினைக்கிறீங்களா? எனக்கு ஆல்ரெடி உள்ள ஓட்டப்பட, அதனால இந்த எனக்கு குழியாக தெரியுது. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி பல்லு ரெண்டு பல்லாம் போயிடுச்சு, சரிங்களா? சொத்தை வந்து இப்போ என்ன அப்படின்னு கிஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் செல்வமே கிஃப்ட் தாங்க. அதுக்கு அடுத்து பார்த்து, அதாவது நான் கேரளாவில் போய் வியாபாரம் பார்த்து நிறைய காசு கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு ரொம்ப பந்தா பண்ணிக்கிடுவேன் நான். என்ன ஊங்க என்ன சொல்லுவான், ஏன் கொண்டு வந்தது இல்லை நான்?
சும்மா பந்தா பண்ணிக்கிடுவீங்களே, அதான் சொல்றேன்.
ஆமாம் ஆமாம், அது அப்படின்னா என்ன சொல்கிறேன்னா, நம்ம கேரளாவில் போகிறோம்.
ம்
கேரளா இங்கிட்ட திரும்ப என்ன ஆளு நீ, நம்ம வெக்கப்படுவாங்க, என் கூட நிற்கிறதுக்கு வெக்கப்படுவாங்க. நான் கேரளா போயிட்டு வியாபாரம் பார்த்து வரும்போது ஒரு எப்படி ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ நிறைய காசு கொண்டு வரும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே கொண்டு வரலாம், கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா செல்வம் சாப்பாடு எடு, சாப்பாடு வை, அந்த குழம்பு அந்த குழம்பு, அதேமாதிரி செல்வம் தச்சுக்கிறந்தாப்புல எனக்கு டீ போட்டு கொடு, சாப்பாடு வச்சு கொடு அப்படின்லாம் கொஞ்சம் மிரட்டிக்கிடுவேன் இல்லையா? மே ஆமாம், அதாங்க உண்மையில் மிரட்டிக்கிறேன்னு சொல்லி சும்மா அன்பால் ஒரு மிரட்டல். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் என் செல்வம் தான் எனக்கு உண்மையான உழைப்பாளி அப்படிங்களாம்.
ம் சும்மா இருங்க.
ஓகேவா? ஏன் சொல்லுவா? ஏய், நீ உண்மையான உழைப்பாளி இல்லையா சொல்லுவான். யார் சொன்னால் அது எல்லாரும் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், சரியா?
ம்
உண்மையான உழைப்பாளி சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாங்க, அதாவது நான் வியாபாரம் பார்த்துட்டு கேரளா வியாபாரம் பார்த்துட்டு எனக்கு எவ்வளோ கிஃப்ட்டு, அதாவது தீபாவளி போனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போ பார்த்தாலும் கடைக்காரன் கொடுக்க வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லை ரெண்டாயிரரூவா எனக்கு கொடுப்பாப்புல. ஓகேவா? அது எல்லாருக்கும் திறந்து சொல்லி தெரிஞ்சதான். ஆனால் அந்த உழைப்புக்கு தக்கன ஊதியம் தான். பட்டு அவங்க அவ்வளோவா தாராங்க. ஓகே, அதை விடுங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வரவங்க. எங்கள் செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வருஷம் வருஷம் தப்பாப்புல, வருஷம் வருஷம் போனஸ் வாங்காப்புல. அதை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கொடுத்து வாங்குறதும் என்கிட்ட மட்டும்தான். ஏன்னா நான் தீபாவளிக்கு ஆல்ரெடி இங்கே அட்டன் பண்ணிடுவேன். கொடுத்து வாங்குறது என்கிட்ட தான். எடுத்துக்கிட்டோம். ஆமாம், என்னுடைய ஐஸ்மாவும் வந்துட்டாப்புல, ஸ்கூலுக்கு போயிட்டேன் கரெக்டாக. ஓகேவா? இல்லையா தாங்க? ஹாய் சொல்லியா சக்கரை? ஹாய் சொல்லு.
ஹாய் லைவ் அப்பா.
இல்லையா, வீடியோ தான்ப்பா. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஆமாங்க, கரெக்டாக. அதாவது ஒரு மொதல் ஒரு கிஃப்ட் வந்துருந்துச்சு, அது செல்வம்.
இப்போ ரெண்டாவது கிஃப்ட்டு.
ரெண்டாவது கிஃப்ட் வந்து என்னுடைய ஐஸ்மா, அது எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. அடுத்த ஒரு கிஃப்ட் இன்னைக்கு தீபாவளிக்கு எங்களுக்கு ஒரு ஆள் கிஃப்டாக கொடுத்துருக்கு. அது இல்லை யாரா கிஃப்டாக கொடுத்து அனுப்பிவிட்டா ரவீன் உங்களுக்கு யாரும் அனுப்பிவிட்டாங்களா இல்லை உங்களுக்கு யாரும் கிஃப்டாக கொடுத்தாங்களா அப்படின்னு கூட நினைப்பீங்க. அப்படிலாம் யாரும் எங்களுக்குலாம் யாரும் எங்கெல்லாம் யாருங்க தேடி கொடுப்பா, அதெல்லாம் கிடையாது.
கிஃப்ட்டு காட்ட
பட் தீபாவளி கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆமாங்க,
அனைவ ஸ்வீட்.
தீபாவளி கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இது யா எந்த கடைக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் செல்வம் வந்து நிறைய பேர் அனுப்பிவிட்டாங்களா கிஃப்ட் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து எங்கள் செல்வம் நைட்டும் பகலும் தச்சதுக்குள்ளே ஒரு வேலி, அதாவது ஒரு கூலி, சரிங்களா? அதுக்குள்ளே அது ஒரு கிஃப்டாக இப்போ வாங்கிட்டு வந்திருக்காப்புல. தீபாவளிக்குள்ள ப்ரைஸாக எங்களுக்கு கொடுத்துருக்காப்புல. அதாவது போனஸும் கொடுத்துருக்காங்க, தச்சது தக்கன்னு கொடுத்துருக்காப்புல போனஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அழகான ஒரு சாரி கொடுத்துருக்காப்புல. ஆமாம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல்ல இப்போ தான் நான் ஊர்லேருந்து வந்து முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஆஸ்பத்திரிலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னும் மேலும் மேலும் நிறையா அது எத்தனை ப்ரைஸு எத்தனாவது, அதாவது நிறைய பேர் தைக்கிறாங்க, எத்தனாவது ஆளாக தைச்சி கிஃப்ட் வாங்கியிருக்கா அப்படிலாம் கிடையாது. எல்லா தை தைச்சவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்காப்புல, சரிங்களா? இந்த கிஃப்ட்டை வந்து மொத மொதல் துற சொல்லுவோம். துற ஐஸுமா, துற ஐஸு எப்படி எடுக்க தெரியுமா? ஆமாம், எடுத்தாச்சு. ஓகே ஓகே, ஸ்வீட் வந்திருக்கு. அடுத்து என்னையா? அடுத்து
இது கொடுத்துருக்காங்கப்பா. மைசூர் கனவு இல்லையா?
மைசூர் பாக்கு. ஓகே, அம்மா கூட்டி விடு.
அதிரசம்.
அதாவது ஆமாம், வாங்க
அதிரசம் இந்தாம்மா, ஒரு நிமிஷம் சாப்பிடுங்க. அதிரசம்.
அம்மா நைட்டும் பகலும் நமக்காக பகல் நைட்டுன்னு பார்க்காம தச்சு நமக்கு இந்த கிஃப்ட்டை வாங்கி கொடுத்துருக்காப்புல. அதை வந்து கண்டிப்பாக சந்தோஷமாக நம்ம எடுத்து செல்வத்துக்கு ஊட்டி விடணும். ஓகேவா?
போதும் போதும்.
இது நிறையா பேருக்கு எப்படின்னு தெரியல. பட் நம்ம ஒரு சோசியல் மீடியாவில் வீடியோ போடுறதுனால எல்லாருக்குமே தெரியும். இதான் சொல்லலாம். ம், சாப்பிடுங்க.
ம்,
கண்டிப்பாக இங்கே இப்போ தாங்க கிஃப்ட் வந்துருச்சு. ஓகேவா? கடைக்காரங்க கூப்பிட்டு கொடுத்தாப்புல கணக்கப்பில் அதை வாங்கிட்டு வந்தோம்.
ஏன் அதுலேயே செஞ்சுருக்காங்க மேலே என்னப்பா?
சரி ஓகே. ஆமாங்க, ஸ்வீட்டில் இருக்கிற காலியாக பெருசா இல்லையா? ஆ தங்க ஓடி இருந்தா ஏழை ரெண்டு அடுத்து ரஞ்சித் வந்துட்டாப்லங்க. என் பையன் இப்போ தான் காலேஜ், அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை லீவ் விட்டாங்க பார்த்தீங்களா தீபாவளிக்கு. அதான் இப்போ எத்தனை மணிக்கு வந்தாங்கிறது?
இப்போ ஆறு மணி ஆறு மணி.
ஆறு மணிக்கு இப்போ தான் வந்தாப்லையா? ஆமாங்க, இப்போ தான் வந்து இறங்கியிருக்காப்புல. என்னடா தாடிங்கிட்ட ஒரு ஸ்டைலாக வளர்த்துக்கியா தங்கம். ஆமாங்க, இது என்னுடைய பையன் ரஞ்சித்து, ரெண்டாவது பையன். சரிங்களா? இப்போ டிகிரி ரெண்டாவது வருஷம் படிக்கிறாப்புல. நிறைய பேர் கேட்டுக்கிருந்தாங்க உங்கள் ரஞ்சித் எங்கன்னுலாம். அதேமாதிரி சதீஷ் எங்கன்னு கேட்டிருப்பாங்க. சதீஷ் வந்து இப்போ வெளியே போயிருக்காப்புல. கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்தால் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஓகேவா? வாங்க பையன், இந்த ஸ்வீட் அம்மா தீபாவளி கொடுத்துருக்காங்க, தீபாவளி கொடுத்துருக்காரு. அம்மா இங்கே டீச்சர் பெருமை வீட்டுக்கு போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் செல்வத்தை வந்து உயர்வாக பேசலை, உண்மையை பேசுகிறேன். செல்வத்தை மாதிரி நிறைய பெண்கள் வந்து வே வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. செல்வத்தோட தைக்கிற ஜாயின் பண்ணி தைக்கிற எல்லா பெண்களுமே வேலை தான் பார்த்துருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நான் செல்வத்தை வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லார் வீட்லேயும் சப்போர்ட் இருக்கும். பட் நான் வந்து கேரளா போயிடுறேன், பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு தைக்கணும் அர்ஜென்ட் நைட்டி, அப்புறம் சாப்பாடாக்கி பிள்ளைங்களை ஸ்கூலில் அனுப்பி விட்டுட்டு திரும்ப த துணி சோப்பு போடணும், திரும்ப தைக்கணும், திரும்ப சாயந்தரம் வருவாங்க, டீ போட்டு கொடுத்து அவங்களுக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்புறம் தைக்கணும். திரும்ப நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் அவங்க சாப்பாடெல்லாம் கொடுத்து முடிச்சு பத்து பதினோரு மணிக்கு தப்பாப்புல. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக என்னை காட்டியும் கடுமையான உழைப்பாளின்னு சொல்லுவேன். என்னை காட்டியும் எல்லா விதத்துலையும் கூட வச்சுக்கோங்களேன், அதுதான் உண்மை. அவங்களுக்கு கிடைச்ச இந்த தீபாவளி பரிசை வந்து நான் வந்து ரொம்ப உயர்வாக தான் நினைக்கிறேன். அதுமாதிரி நீங்கள் ரவியா நான் ஒன்றும் வாங்கிட்டு வரல அப்படின்னு நினைப்பீங்க. நான் வெயிட் பண்ணுங்க. அதாவது நானும் பார்த்தீங்கன்னா செல்வா செல்வா ஹலோ அது இது எடுத்துட்டா, நானும் ஒரு பரிசு வாங்கிட்டு வந்திருக்கணும்னு சொல்லலாம். சரிங்களா? அது என்னன்னா இது எல்லாருக்கும் வட்ட வட்ட வருஷம் வருஷம் கிடைக்கிறதா அப்படின்னு நினைப்பாங்க நிறையா பேர். ஆமாங்க, நானும் வாங்கிட்டு வந்திருக்கேங்க இந்த வட்டம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எங்களுடைய ஒரு ரொம்ப வருஷ கனவு, என்னோட கனவு. அது ஒரு நாள் நடக்கவே இல்லை. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பச்சை கலரில் ஒரு சாரி எடுத்திருந்தேன், கல்யாண நாளுக்கு எடுத்திருந்தேன். நேரம் இல்லை. அதாவது இது வந்து இந்த சாரி வந்து பத்து வருஷ கனவு எனக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பச்சை கலர் சாரி மேரேஜ் அன்னைக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தேன். நான் ராஜு எடுத்துகிட்டு போய் செல்வத்துக்கு சொல்லாமல் சர்ப்ரைஸாக எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எடுக்கவே முடியலங்க. அது இடையில அதாவது நம்ம தீபாவளி, ஒரு பொங்கல், ஒரு கல்யாண நாள் அப்படி எதுவுமே நம்ம நடக்காது. அந்த டயத்தில் எடுக்க முடியாத சூழல் வந்துடும், ஏதோ ஒரு விதத்தில் வந்துடும். இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா நான் சதீஷை கூப்பிட்டு போயிருந்தேன். அதுவும் என்ன சதீஷால தான் எனக்கு வந்துச்சு. அதுவும் என்னால் வரலன்னு சொல்லுவேன். ஏன்னா சதீஷ் வந்து வண்டி ஓட்டிக்கிறந்தாப்புல, நான் வந்து வியாபாரம் பார்த்துக்கிருந்தேன்.
சதீஷ் சார்ல கண்டிப்பாக நம்மளால் எனக்கு இந்த ஒரு இதுவும் நடந்திருக்காதுன்னு நான் சொல்லுவேன். இந்த சொல்லுவேன் பாரு, காமி நல்லா விரிச்சு காமி வீடியோ ஓகேவா? ஏன்னா ஆமாங்க, அந்த சட்டை என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுன்னு சொல்கிறேன். இதுக்கு மேட்சை வந்து நான் எடுக்கணுங்கிறதுக்காக நாலு அஞ்சு கடை ஏறி எடுத்த சட்டை தான் அந்த சட்டை. ஏன்னா ஆஃப் கே வந்து கேரளாவில் வந்து ஆஃப் கே கிடைக்காது, ஃபுல் கே தான் நிறைய கிடைக்கும். ஆஃப் கே சட்டை கிடைக்கிறது கஷ்டம். அதனால் இது நாலு அஞ்சு கடை ஏறி இது, ஏன்னா எனக்கு வந்து அரை கே தான் நல்லாயிருக்கும் பாப்பா சொல்லுவோம், ஃபுல் கே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாப்புல. அதனால் நான் நாலஞ்சு கடை ஏறி தான் எடுத்த சட்டை தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட விலை எல்லாருமே நிறையா பேர் கேட்பாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. கண்டிப்பாக அதாவது நானும் சதீஷும் உழைச்சி எடுத்து வந்த ஒரு சாரி தான் இது. பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. நான் கேரளாலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். ரஞ்சித்துக்கு மட்டும் தான் ஜஸ்ட் ஒன்று ரெண்டு சட்டை அவனுக்கு எடுக்க வேண்டிய, அவனுக்கு இஷ்டத்துக்கு அவன் ஃப்ரெண்டோட எடுக்கணும் அப்படின்னா, அதனால் நீ உனக்கு தேவையில்ல எடுத்துக்கோ ஐயா அப்படின்னு சொல்லி நான் எடுக்க கொடுத்துட்டேன் காசு. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் எல்லாருமே. நாங்கள் தீபாவளிக்கு கண்டிப்பாக செல்வத்துக்கு செல்வம் கட்டுவாப்பில் நாங்கள் மேட்சுக்கெல்லாம் எடுக்கணும். ஆனால் என்ன, அதாவது நான் சொல்லியிருந்தேன் வீடியோவில், நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போகும்போது சொல்லியிருந்தேன். என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ட்ரெஸ் எடுக்கக்காக போனாங்க. அது காங்கலை, ஆஸ்பத்திரியிலே மொத்தமாக முடிஞ்சிருச்சு காங்கலை அப்படின்னு. இந்த சட்டைக்கு வந்து ஒரு ஒயிட் கலரில் ஒரு ரெட் கலரில் க்ரீன் ஏதாவது கோடு போட்ட ஒரு ரெட் கலரில் கோடு போட்ட மாதிரி ஒரு வேட்டி எடுக்கணுன்ட்டு தான் போனோம். பட் அது காங்கலை, அதனால் நாங்கள் எடுக்கலை. பார்க்கலாம், இருக்க வச்சு இன்னும் டைம் கிடச்சா எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறோம். அப்படி இல்லைன்னா இருக்க வச்சு உபயோகிக்கலாம், நமக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்த விட இப்போ எடுத்து கொடுத்துருக்கு. அது என்னுடைய பையன் சதீஷ்னால எங்களுக்கு வந்த ஒரு இதுதான் சொல்லலாம். ஏன்னா அவன் வண்டி ஓட்ட வந்ததுனால தான் எனக்கு இது கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இது ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அதாவது ஆமாம், சேலை பிரித்து வச்சு பார்த்துருக்காப்புல. நாங்கள் ஆல்ரெடி எல்லாரும் பார்த்துட்டோம். இது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வியாபாரி எல்லாருமே கேரளாவில் நாங்கள், அதாவது என் கூட இருக்கிற ஆசிரியண்ணா எல்லாருமே போய் செலக்ட் பண்ண ஒரு கலர், நாங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு செலக்ட் பண்ண கலர் தான் அது. நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். நாங்கள் கேரளாவில் எந்த கடையில் போய் எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் எடுத்து வச்சுருக்கோம். அதை கண்டிப்பாக பாருங்கள். நாளைக்கு விட்டுறேன் அந்த வீடியோவை. ஓகேவா? நல்லா இருக்கா சொல்லுவோம்? ம் ஆமாங்க, என்ன காட்டியும் கண்டிப்பாக. அதாவது போன வருஷம் பார்த்தீங்கன்னா, இது ஏன் ம மறந்து மறந்து போயிருதுங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு சேலை வந்து, அதாவது போன வருஷம் வாங்கி காசெல்லாம் இருந்துச்சு கையில் கொடுத்தாப்புல. நாங்கள் ஒரு வேற ஒரு வேற ஒரு விஷயத்துக்காக கொஞ்சம் காசு இருக்கட்டும் சொல்லுவோம் அப்படின்றதோம். பிள்ளைங்களுக்கு எல்லாம் எடுத்தோம். ஒரு சேலை கேட்டோம், சேலை கேட்டால் சொல்லுவோம், மாமா அந்த சேலை நல்லா இருக்குது அப்படின்னு. அந்த சேலை பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா. அந்த எண்ணூறுரூவாய்க்கு கூட வாங்கி கொடுக்க முடியல எனக்கு. அது ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த ஒரு கொஞ்சம் அந்த காசு இருந்துச்சு, அந்த இடத்துல வாங்க முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதனால தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக நான் மனசுக்குள்ளே வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நீண்ட நாள் கனவு எங்களுக்கு நிறைவேறிடுச்சு. சரிங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நாங்கள் வீடியோக்கு கண்டிப்பாக தீபாவளிக்கு நாங்கள் ட்ரெஸ்ஸுக்கு போட்டு டான்ஸ் கூட பண்ணி விட்றோம். ஓகேங்களா? பாருங்கள், பார்த்து பத்திரமா. பாய்ங்க. பாய் சொல்லு சொல்லுவோம்.
பாய்.
ஆ சொல்லாமல் கம்முன்னுட்டே இருப்பா வீடியோவில். நீங்கள் அழுதாலும் பிரச்சனை இல்லை, பேசினாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு என்ன. நான் இந்த நாட்டாம படத்தில் இந்த மிச்சரை போட்டே ஒரு ஆள் மென்னுக்கிட்டே இருக்கும். வீ வீ அதாவது காமெடியெல்லாம் வீடியோவில் வேணாம் ஓடிக்கிட்டு இருக்கோம் அவன் அது மாதிரி என்னை வந்து கடமைக்கு வந்து நிப்பாட்டி இருக்கீங்க. நான் வாட்டில் நிற்க, நீங்கள் வாட்டில் பேசிக்க, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருப்பாப்புல. அதான் உண்மைன்னே சொல்லுவோம். சரிங்க, பாருங்கள், பார்த்து பார்த்துருங்க. பாய்ங்க, பாய் சொல்லிட்டு சொல்லுவோம்.
பாய்.
ஆ.